அம்மா ராத்திரி வீட்டுக்கே வரலையா வீட்டுக்கு வரலையா என்ன பாப்பல நேற்று ஈவினிங் ரூபா டான்ஸ் ப்ரோக்ராம் போயிருந்தா நைட் திரும்ப வீட்டுக்கே வரலையா வீட்டுக்கே வரலையா ஏன் நின்னுட்ட நான் கொஞ்சம் தனியா போனும். தனியா தான் நம்பிக்கையில நான் முந்தாங்க புரிஞ்சுக்கல அதெல்லாம் ஒண்ணு தேவை போ. இருக்கட்டும் இது யார் தெரியுமா யாருங்க முதல் முறையா வீட்டுக்கு வந்திருக்கா ஆராய்ச்சி கரைச்சு கொண்டா அவனு வரலீங்களா அவர் வர்றதுக்காக இத்தனை ஏற்பாடும் அவருக்கு ஒரு ஆராய்ச்சி கரைச்சி வை என்ன கடத்திட்டு வந்ததும் இல்லாம ஆரத்தி ப்ரூட்

குடும்பம் நடத்த போற வீடு குடும்பம் பாம்பும் பள்ளியும் தேவை நரங்க இந்த குடிச்சலியா இங்கேயாவது குடிச்சையில நினைது பல பேருக்கு மனசுல நினையுதேம்மா முதல்ல சாப்பிடு தப்பிச்சோடுறதுக்கு அப்பதான் தெம்பு இருக்கும் வேண்டாம் வேண்டாம் எப்படித்தான் வாழ்க்கை நடத்துறீங்களோ இப்படி ஒரு முரட்டு ஆம்பளை கட்டிக்கத்தான் கிராமத்து பொண்ணுங்க நீ நான் போட்டி போடுவாங்க காலம் பூராவும் அவருக்கு அடங்கி நடக்கிறது பெருமையாவே நினைப்போம் அப்போ புருஷன் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறீங்களா புருஷன் சொல்ற நியாயமான எதையும் ஏன்னு கேட்காம செய்யறதுதான் எங்க வழக்கம் அதே மாதிரி நீங்க சொல்றது உங்க புருஷன் கேட்டுப்பார எப்பவாவது கேட்பாரு சில நேரத்துல கம்பெனி ரெடி கருதுன்னு சொல்லுவாரு பேசாம அடங்கி போயிடுவேன் உங்களை மாதிரி பொம்பளைங்க இருக்கிறதுனாலதான் உங்க புருஷன் மாதிரி ஜனங்க அதிகாரம் பண்ணிட்டு அலையிறாங்க சரி யாரை பார்த்து ஜடம்னு சொல்ல அவரையா எங்களுக்கு குழந்தை பிறந்தா உன் புருஷன் படிப்புக்கு அனுப்புற பணம் குறைஞ்சு போயிடுமான்னு கல்யாண அன்னையில இருந்து இன்னை வரைக்கும் நாங்க புருஷம் உண்டாக்கிய வாழ்க்கை எடுத்த தெரியுமா அதுக்கு நம்ப முடியல இல்ல உன்ன மாதிரி பொண்ணுங்களால முடியாது என்ன கண்டதே காதல் கொண்டதே கோலம்னு ஆயப்பனுக்கு தெரியாம அவசர தாலியை கட்டிக்கிட்டு கற்ற சூட்டோட கற்றலுக்கு தாவர எல்லாம் எங்க மாதிரி கிராமத்து பொண்ணுங்க செய்யற தியாகத்தோட மதிப்பு தெரியாது புருஷனுக்காக அவர் தம்பிக்காக தப்பு தப்பு பத்து மாசம் நான் சுமந்து பெறாத பவுனு படிக்கணுங்கிறதுக்காக நாங்களா ஏத்துக்கிட்ட விரதம் இப்பவாவது வாவது சொன்னியே அந்த மனுஷனுக்குள்ள இருக்கிற நல்ல இதயத்தை புரிஞ்சுக்க இதுக்கு மேல அவரை பத்தி ஏதாவது தப்பா பேசின விளக்கம் அறுப்பிஞ்சு போகும் ஜாக்கிரதை சாப்பிடு

உடனே உங்க கிராமத்தை பிறப்பு நான் பின்னாடியே போலீஸ் உடலுடன் சேர்றேன் உங்களை பத்தி சொல்றதுக்கு இந்த வீடுக பட்டணம் சொன்னாரு அப்படியா இந்த பொண்ணு வீட்டுக்கா எப்ப பணம் எப்ப கொண்டாட்டி தூக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள போட்டு பூட்டி வச்சிருக்கிறான் எல்லாம் எனக்கு தெரியும் போய் உன் மாமனார் வீட்டுக்கு தகவல் கொடுக்கமா இந்த விஷயம் அவருக்கும் தெரியும் அவர் போலீஸோடு வந்து மாணிக்கம் வசமா மாட்டிக்கான் ஒரே மூச்சில் நடக்க முடியலப்பா வயசாய் போச்சு என்னதான் இருந்தாலும் தம்பி பட்டாசியை கூட்டிக்கிட்டு வந்து ஒரு அண்ணன் வீட்டில் அடைச்சு வைக்கலாமா இதெல்லாம் நியாயமாப்பா உலகத்துல நடக்குமா ஏரியா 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 ஊஞ்சலா யாருமே முடியலையப்பா காப்பாக்குப்பா ஐயோ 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 ஹாரிக்கா யான யோ யான ஐயோ அம்மா ஐயோ மரத்தை சுத்தி வருது ஐயோ மாணிக்கம் யானை போயிடுச்சு நம்ம மரத்தை விட்டு யானை போயிடுச்சு

உத்தமை இவரு மட்டும் இல்லைன்னா அந்த காட்டியான எண்ணெயை பொன்னுட்டு உன்னுடைய புருஷன் மேன மண்ணை வாரி போட்டு பொறச்சி இருக்கோம் தியான வதட்டிகிட்டு தான் உன் புருஷன் பொள்ளத்துல வளர்ந்துட்டா அதனாலதான் அடிபட்டது வாணிக்க நான் வந்து யானையை வரட்டி விட்டு உன் புருஷனைய காப்பாத்தி எண்ணெயை காப்பாத்துறாரும்மா எண்ணையை காப்பாத்துறாரு எப்படி ஆள இல்ல இப்ப ஒரு தேச்சு முடிச்சில்லாம கணக்குறாரு யாராவது டாக்டர் கூப்பிடல டாக்டர் நீங்க வர மாட்டேங்கம்மா ஓ யோ ஏன் வர மாட்டாங்க வரமாட்டேங்கம்மா வரமாட்டாங்க உங்களுக்கு தான் தெரியாத கஷ்டம் இந்த ஊர்ல டாக்டர் இல்லாம எத்தனை பேர் செத்து போயிருப்பாங்க தெரியுமா குறுக்கு பாதையில வந்தா ஏழு மைல் தூரம் நடந்தே வரணும் அங்கதான் இந்த யானை தொல்ல பஸ்லையோ லாரிலயோ வருதா இருந்தா மைல் சுத்திக்கிட்டு வரணும் அதனால்தான் எங்க ஊருக்குன்னு டாக்டர் வேணும்னு ஊரே சேர்ந்து தம்மிய படிக்க வச்சாங்க அப்படின்னா என் புருஷனை போட்டவே முடியாது போய் டாக்டர் கூட்டிட்டு வாங்கி நல்ல வீடு அழைச்சிருக்கேன் அவன் தம்பிதான் கூட பிறந்தவன்டா அவனை வளர்த்து படிக்க வச்சது இந்த ஊர் அவன் எனக்கு சொன்னதில்லை இந்த ஊருக்கு தான் சொன்னான் திருப்பி கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது மட்டும்தான் என்னுடைய பொறுப்பு அது முடிஞ்சு போச்சு இனிமே அவனை பத்தி பண்ண வேண்டியது இவங்களுடைய கடமை ஐயா அன்னைக்கு ஊரே சேர்ந்த மூஞ்சியில காய் தொப்பு நீங்க இதோ அந்த பயிர உங்க முன்னால கொண்டு வந்து போச்சு இனிமே அவன் பாடு உங்க பாடு அவன் செய்த தப்புக்கெல்லாம் பரிகாரமா

என்ன சொல்றீங்க பயப்படும்படியா இல்லாம கூப்பிட்ட பொருளுக்கு வந்து ஒரு டாக்டர் நீட்ன என்ன டாக்டர் சொல்றீங்க என்ன காட்டி மிரட்டி கூட்டிட்டு வந்ததே தப்பு தப்பு இழுத்துக்கிட்டு வந்ததே இவரதாமா

அன்னைக்கு ஊரோட சேர்ந்து என்ன ஊரோட விரட்டினீங்க இன்னைக்கு ஊருக்குத்தான் உபதேசம் உங்களுக்கு இல்லைங்கிறீங்களா என்னங்க போலீஸ் வருதுங்க அவந்தா இன்ஸ்பெக்டர் அவந்தா என் பொண்ணை கிடைத்து மாணிக்கம் அவர் பண்ணுங்க ஐயா மாணிக்கம் எது செஞ்சிருந்தாலும் இந்த கிராமத்துக்காகத்தான் செஞ்சிருப்பான் அதனால மாளிக்கத்தை கைது செய்யறதா இருந்தா நீங்க எல்லாரையுமே கைது செஞ்சிருங்க ஆமா எங்க எல்லாரையும் கைது பண்ணுங்க நீங்க என்னதான் நியாயம் சொன்னாலும் ஒரு பொண்ணை கடத்திக்கிட்ட வந்தது சட்டப்படி குற்றம் தான் ஐயா என்ன தாராளமா கைது பண்ணுங்க என்ன கூட்டிட்டு வந்தாரு இப்படியே தியாகம் செய்ய முடியும் பார்த்துட்டு செலுத்த முடியுங்கிறத இந்த தமித்தான் தெரிஞ்சுக்கிட்ட இவ்வளவு தவறுக்கும் காரணமான என்ன மன்னிச்சு இந்த ஊரை என்ன மண்ணுகளை ஒத்துக்கிட்டா அதுவே எனக்கு போதும் எல்லாரும் என்னையும் மன்னிச்சிருங்க